கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் தென்னிந்திய திருச்சபை நெல்லை திருமண்டலம் நம்முடைய தியானத்துக்காக கொடுத்த தலைப்பு சீசர்களை உருவாக்குவோம். இந்த நாளின் திருவசனம் லூக்கா 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தின் பிற்பகுதி. இயேசு சீமோனை நோக்கி, பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய் என்றார். தம்முடைய சீசனாய் இருக்கும்படிக்கு தேவகுமாரன் பேதுருவை அழைத்த அந்த நிகழ்ச்சியிலே வருகிற வசனம். சீமோன் பேதுருவின் படகிலே தேவகுமாரன் உட்கார்ந்து போதகம் பண்ணினார். போதகம் பண்ணி முடித்த பிறகு ஆழத்திலே தள்ளி மீனை பிடி என்று சொன்னார். ஆண்டவரே, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் பிடிக்கவில்லை என்று சொன்னான். எங்களுடைய முயற்சி ஜீரோ, நாங்கள் ஜீரோவில் இருந்துதான் துவங்க வேண்டும். ஆயினும் உம்முடைய வார்த்தையின்படி நான் செய்கிறேன் என்று அவருக்கு கீழ்ப்படிந்து ஆழத்திலே தள்ளி வலையை போட்டபோது திரள் கூட்டமான மீன்களை பிடித்தான். அவனும் அவனுடைய கூட்டாளிகளும் அது நிமித்தம் பிரமித்து ஆச்சரியப்பட்டார்கள். சீமோன் பேதுரு இயேசுவின் பாதத்திலே போய் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவியாகிய மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அவர் அப்படி சொல்லவில்லையே, நீ பாவி என்று சொல்லவில்லையே, அப்புறம் எப்படி அவனே தன்னை பாவி என்று அவரிடத்திலே சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டது? இதுதான் தேவனுடைய பிரசன்னம். இயேசு படகிலே உட்கார்ந்து ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணும்போது அவர் யார் என்று அவன் அறிந்திருக்கவில்லை, உணர்ந்து கொள்ளவும் இல்லை. அவருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து ஆழத்திலே தள்ளி மீனை பிடிக்கும்போது திரள் கூட்டமான மீன்களை பிடித்த உடனேதான் இந்த ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொன்னவர் அவர் யார், அவருடைய மகத்துவம் அவனுக்கு புரிந்துவிட்டது. அவருக்கு முன்பாக நான் யார் என்று உணர்கிறான். நாம் இன்றைக்கு அநேக சமயங்கள்ல நாம் பாவி என்ற உணர்வை நாம் பெறுவதில்லை. காரணம் என்ன? நம்மை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கின்றார், அவருடைய மகத்துவம் என்ன, அவருக்கு முன்பாக நாம் நிற்கிறோம் என்ற உணர்வை பெறாதனால்தான் நாம் பாவி என்ற உணர்வை பெறுவதில்லை. ஆனால் இங்கே சீமோன் பேதுரு அவருக்கு முன்பாக நான் யார் என்று உணர்கிறான். அதனால்தான் ஆண்டவரே, நான் பாவியாகிய மனுஷன் என்று அவன் அறிக்கையிடுகிறான். பாவியும் பரிசுத்தவானும் ஒரே இடத்துல இருக்க முடியாது. வெளிச்சமும் இருளும் ஒரே இடத்துல இருக்க முடியாது. ரெண்டு பேர்ல ஒருத்தர் போயாகணும். தேவகுமாரனை விட்டு தூரமாய் போய்விட வேண்டும். ஆனால் எங்கே போவது? அங்கே தானே எனக்கு பிழைப்பு இருக்கிறது. எனவே ரெண்டு பேர்ல ஒருத்தர் போனோம், நீங்க போயிடுங்க சாமி என்று ஆண்டவரத்திலே வேண்டிக் கொள்கின்றான். ஆனால் அவருடைய நோக்கம் அவன் விட்டு போவதல்ல. பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவராய் இருப்பாய் என்று சொல்லுகின்றார். அவனை உயர்த்த வேண்டும், அவன் மனுஷரை பிடிக்க வேண்டும்.
கர்த்தருக்கென்று பிடிக்க வேண்டும். அழிந்து போகிற அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணும் பணியிலே அவன் எனக்கு ஒரு சீசனாய் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தேவகுமாரன் அங்கே வந்திருக்கிறார். எனவே சீசத்துவத்தின் துவக்கம் அவருடைய தெரிந்து கொள்ளுதல் தான். தேவகுமாரன் சொல்கின்றார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். ஆம், ஆதி முதல் யாரை கர்த்தர் தம்முடைய சீசராகும்படிக்கு தெரிந்து கொண்டாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் தமக்கு சீசராகும்படிக்கு அநேகரை அவருடைய மந்தையில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். விசுவாசிகளாகி தங்களுடைய ஆத்மாக்களை தப்புவித்துக் கொள்வது மட்டுமல்ல, அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான் என்ற வார்த்தையின்படி யாரெல்லாம் தேவகுமாரனை விசுவாசித்து பாவமன்னிப்பாகிய ரட்சிப்பை அடைகிறார்களோ அவர்களெல்லாம் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்கிறார்கள். அவர்களிலும் விசேஷித்து அவருடைய சீசர்களாய் இருந்து அவருக்கு ஊழியம் செய்யும்படிக்கு ஒரு கூட்டத்தை ஆண்டவர் அழைக்க விரும்புகின்றார். அந்த கூட்டத்தில் நாம் இருக்கிறோமா? மனம் திரும்புதல் என்ற ஒரு அனுபவத்தை பெற்று அவரை பற்றி கொள்கிறவர்கள் தான் விசுவாசிகளாக முடியும். அதன் பிறகு அவரை அழைப்பை பெற்று சீசர்களாக முடியும். எப்படிப்பட்டவராக இருந்தாலும் தேவ சமூகத்துக்கு வரும்போது அவருடைய பிரசன்னத்திலே நம்மை பாவி என்று உணர்ந்து, நான் பாவி என்று ஒத்துக்கொண்டு பாவங்களை அறிக்கையிடுகிறவனும் பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்கின்றான். பேதுருவின் இந்த ஒரே வாசகத்துக்கு கிடைத்த பதில், உன்னை மனுஷரை பிடிக்கிறவனாக மாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். சற்று அப்புறம் போன போது செபதேயுவின் குமாரன் யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் படவிலே வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிறதை கண்டு அவர்களையும் அழைத்தார். தங்களுடைய தகப்பனோடு வேலையாட்களையும் விட்டுவிட்டு அவருக்கு பின் சென்றார்கள் என்று வாசிக்கின்றோம். தேவகுமாரன் அழைக்கிறவர்கள் எல்லாம் பாக்கியவான்கள். சீசத்துவம் என்பது தேவகுமாரனின் அழைப்பிலே இருக்கிறது. மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக அவர் மாற்றுவேன் என்ற வாக்குத்தத்தத்தை நம்பி அவருக்கு பின் செல்வதிலே இருக்கிறது. இரண்டாவது, தேவகுமாரன் அநேகரை சீசராக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறார். திருச்சபையை கட்டியெழுப்பி அநேகமாயிரம் பேரை ரட்சிப்புக்கு நேராக நடத்த வேண்டியது இருந்தது, இன்றைக்கும் இருக்கிறது. அதனால சீசர்கள் அவருக்கு வேண்டும். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 19-20, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். விசுவாசிகளாக்கி அவர்களை ரட்சிப்புக்கு நேராக வழிநடத்துவது வேறு, அதையும் தாண்டி சகல ஜாதிகளிலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை சீசராக்க வேண்டும். சீசர்களாக்கி நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படிக்கு உபதேசம் பண்ணுங்கள். அப்படின்னா சீசன் என்பவன் யார்? தேவகுமாரன் கட்டளையிட்ட யாவற்றையும் கை கொள்ளுகிறவன்.
தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு கூட்டம், அவருடைய உபதேசத்தை கை கொள்ளுகிற ஒரு கூட்டம், அநேகரை தேவனிடத்திலே திருப்பிக் கொள்ளும்படியாக தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு பாத்திரங்கள். அவர்கள்தான் சீசர்கள். அப்படி சீசர்களாகும்படிக்கு கர்த்தர் நம்மையும் இன்றைக்கு அழைக்கின்றார். ஏனென்றால் தேவையோ மிக அதிகம். தேவகுமாரை அறியாத ஜனங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது கிறிஸ்தவர்கள் குறைவு, அதிலும் விசுவாசத்தில் ரட்சிக்கப்பட்டவர்கள் குறைவு, ரட்சிக்கப்பட்டவர்களிலும் ஊழியம் செய்ய வேண்டும் என்ற உணர்வுள்ளவர்கள் குறைவு. அப்படி சீசர்களாக வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். சீசனுடைய தன்மைகள் என்ன? அநேக தன்மைகள் சீசத்துவத்தை குறித்து தியானிக்கலாம். விசேஷமாக அழைக்கப்பட்டவர்கள், எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்றவர்கள், மனுஷர்களை பிடிக்கும்படியாக தேவனால் நியமிக்கப்பட்டவர்கள், தன்னை பாவி என்று உணர்ந்து தேவ சமூகத்திலே அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றவர்கள். இப்படி பல தன்மைகளை சொன்னாலும் சீசத்துவத்தில் இன்னும் மூன்று தன்மைகளை மட்டும் நாம் லேசாக தியானிப்போம். அதிலே முதலாவது, சீசன் குருவை போல் மாறுவது. லூக்கா 6ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம், சீசன் தன் குருவுக்கு மேற்பட்டவன் அல்ல, தேறினவன் தன் குருவை போல் இருப்பான். நாம் சீசத்துவத்தின் முக்கியத்துவம் என்ன? அவன் கற்றுக்கொண்டே இருப்பான். அவரை போல் மாறும் வரை கற்றுக்கொண்டே இருப்பது. தேறினவன் எவனும் தன் குருவை போல் இருப்பான். 12 அப்போஸ்தலர்களும் தேவகுமாரன் உபதேசத்திலே உபதேசிக்கப்பட்டு அவரிடத்திலே கற்றுக்கொண்டார்கள். அவர் இருக்கும்போதே ஊழியத்துக்கு அனுப்பினார். அவர்கள் தவிர 70 பேரையும் ஆண்டவர் தனியாக ஊழியத்துக்கு அனுப்பினார். அவர்கள் உபதேசிக்க வேண்டியது என்ன என்று சொல்லி அனுப்பினார். வீடுகளில் எப்படி தங்க வேண்டும், என்ன பேச வேண்டும், எப்படி சாட்சியிட வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லி அனுப்பினார். இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அவரிடத்திலே கற்றுக்கொண்டவர்கள் தான் சீடர்கள். எதுவரை கற்றுக்கொண்டார்கள்? அவரை போல் மாறும் வரை. நாம் 12 அப்போஸ்தலர்களும் உலகம் எங்கும் போய் தேவகுமாரனிடத்திலேயே மக்களை திருப்பிக் கொண்டார்கள். மகத்துவமான தலைவர்களாக எழும்பினார்கள். அவர்கள் குருவை போல் மாறும் வரை கற்றுக்கொண்டே இருந்தார்கள். தேவகுமாரனுக்கு பின் செல்ல வேண்டும், அவரை போல் மாற வேண்டும், அதுதான் உச்சகட்டம். தேறினவனவனும் தன் குருவை போல் இருப்பான். சீசன் என்பவன் பாடுபட ஆயத்தமாக்கப்பட்ட பாத்திரம். ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல என்று நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நினைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் என்னை துன்பப்படுத்தினதுண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள். தாம் தெரிந்து கொண்ட சீசத்துவத்தில் முக்கியமான அம்சமாக இதை சொல்லுகின்றார். பாடு அனுபவிக்கிற பாத்திரங்களாயிருப்பீர்கள். இருளானது வெளிச்சத்தை பகைக்கும். அப்படி உங்களை பகைப்பார்கள், துன்புறுத்துவார்கள். அதற்கு நீங்கள் ஆயத்தமாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். சும்மா போயிட்டு இருக்கவனை துன்பப்படுத்த மாட்டான். இயேசு குறித்து சொன்னாதான் துன்பப்படுத்துவான். அவரை குறித்து சாட்சியிட்டா தான் துன்பப்படுத்துவான். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி.
ஆம், பச்சை மரத்துக்கு இப்படி செய்தால் பட்ட மரத்துக்கு என்ன செய்வார்கள் அப்படின்னால், பாட அனுபவிக்க ஆயத்தமாய் இருக்கிற பாத்திரம், பாட அனுபவிக்கும் போதும் அவரையே நினைத்துக் கொண்டிருக்கிற பாத்திரங்கள் தான் சீசர்கள். கடைசியாக அவரை குறித்து சாட்சியிடும் பாத்திரங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா பக்தி செய்தோமா, கோயிலுக்கு போனோமா, காணிக்கையை போட்டோமா, போய் இயேசுவை குறித்து சொல்லுதேன்னு சொல்லி கைப்பிரதி கொடுக்கவோ அல்லது இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி கூட இருக்கவங்கள்ட்ட பேசுவதோ அது அவசியம் இல்லாதது. ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் கை கொள்ளும்படிக்கு உபதேசம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. இவங்க நகர்வதற்கு ஆயத்தமா இல்லை. ஆண்டவர் சொல்கின்றார், நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். ஆம், நீங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் குறித்து சாட்சி பகர வேண்டும். ஆண்டவரத்தை நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளை அநேகருக்கு சொல்ல வேண்டும். வாழும் இடங்களிலும் வேலை ஸ்தலங்களிலும் கர்த்தர் நமக்கு செய்தவைகளை சொல்லுகிற பாத்திரங்களாக நாம் இருக்க வேண்டும். அதான் சாட்சியிடுவது. லூக்கா 24:47, அன்றி மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்பட வேண்டியது. நீங்கள் இவைகளுக்கு சாட்சிகளாய் இருக்கிறீர்கள். எதற்கு சாட்சிகளாய் இருக்கிறீர்கள்? மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் பிரசங்கிக்கப்படணும். அதுக்கு சாட்சிகள். நீங்க மனம் திரும்பிட்டீங்களா? மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் பெற்றுக்கொண்டவர்கள் நாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த சந்தோஷத்தை உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்று சொல்ல வேண்டும். அதுதான் சாட்சி. நீங்களும் ஆதி முதல் என்னுடனே கூட இருந்தபடியால் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். ஆம், ஆண்டவருக்கு சாட்சியாய் இருக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்கள் கண்டதையும் கேட்டதையும் அனுபவித்ததையும் சாட்சியாக சொல்லுகின்றார்கள். ஆம், யோவான் சொல்லும்போது சொல்லுவார், நாங்கள் கண்களினால் கண்டதும் எங்கள் கைகளினால் தொட்டு பார்த்ததுமான ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். 2 பேதுரு 1:16, நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றினவர்களாக அல்ல, அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டவர்களாகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையும் வருகையும் உங்களுக்கு அறிவித்தோம். ஆம், சீசத்துவம் என்பது அனுபவபூர்வமாக சாட்சி இடுகிறவர்கள். நான் உங்களை தெரிந்து கொண்டேன், நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். கடைசி வரை கனி கொடுத்து கொண்டே இருக்கணும், அந்த கனி நிலைத்திருக்கணும். அப்படிப்பட்ட கனி கொடுக்கிறவர்கள் சீசர்கள். மத்தேயு 5:16, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. உங்கள் வெளிச்சம் இருளில் பிரகாசிக்கணும். அறியாத மக்களுக்கு தேவகுமாரனை குறித்து சொல்லணும், அங்கே சாட்சியிடணும், அங்கே பாடுபடணும், அங்கே நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் என்று விளங்க பண்ண வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் நமக்கு சீசத்துவத்தின் ஆவியை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.